ஹலோ மக்களே, welcome to நம்ம சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு வீடியோவில் விலாகு வித்து ஷாப்பிங், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அஹ், கரும்பு பால் எப்படி தயாரிக்கிறாங்க, வெல்லம் எப்படி ரெடி ஆகுது, நாட்டு சர்க்கரையெல்லாம் எப்படி ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நம்ம போடுற எல்லாமே உங்களுக்கு தெரிய வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஷாப்பிங்காக தான் வந்து நம்ம போயிட்டுருக்கோம். போகிற வழியில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே க்ரீனிஷாக நேச்சுரலாக இருந்துச்சு. எல்லாத்தையும் பார்த்து ரசிச்சுக்கிட்டே வந்து நம்ம வந்து இந்த வழியில் போனோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம போகும்போது பார்த்திங்கன்னா ரெண்டு சைடு வந்து ஃபுல்லாக காடு மேடு இருந்து நம்ம காடு மேட்டையெல்லாம் கடந்து நம்ம வந்து டவுனுக்கு வந்தாச்சு. டவுனில் பார்த்தீங்க அப்படின்னா ஆஹ், நம்ம வந்து இது நியர்பை ஃபோர் ரோட்ஸ் பக்கமாக போக போகிறோம். அங்கே போயிட்டு அதுக்கப்புறம் அங்கே என்னென்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம் வாங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் வந்து உங்களுக்கு தெரிய வரும். இது இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடி இந்த இடத்துல வந்து பெட்ரோல் பங்க் இருந்துச்சு. என்ன ரீசன்னு தெரியல, பெட்ரோல் பங்கை ஃபுல்லாக இடிச்சுட்டு அப்படியே தரமட்டமாக்கிட்டாங்க. ஆக்கிட்டு ஃபுல்லாக வந்து ஃப்ரீயாக இருக்குது. இந்த இடம் வந்து அடுத்து நெக்ஸ்ட்டு என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் இந்த இடத்துல மெயினான இடமா இருந்துச்சு பெட்ரோல் பங்க்கு. பட் என்ன ரீசன் தெரில. அதுக்கப்புறம் வந்து நம்ம ஷாப்பிங் வந்துட்டோம். எப்போ நம்ம ஷாப்பிங் வந்தாலுமே அந்த தண்டால் எடுத்து யூஸ் பண்ணாமல் நம்ம போகிறதே கிடையாது. இந்த டைமும் வந்து எடுத்து நம்ம யூஸ் பண்ணோம். பண்ணிட்டு இருந்த இடத்துலையே வச்சுட்டு நம்ம வந்து கிளம்பியாச்சு. இங்கே எல்லா ஐட்டமுமே இருக்குது. பட் நான் தேடி போன ஐட்டம் வந்து இங்கே கிடைக்கல. உங்களுக்கு யாராவது தெரிஞ்சிச்சு அப்படின்னா எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். அதாவது கெமிக்கல் ஷாப் வந்து ம், நாமக்கல், திருச்செங்கோடு, ஈரோடு இந்த இடத்துல எங்காவது கெமிக்கல் ஷாப்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சு இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒரு காந்தி தாத்தா ஃபோட்டோ அங்கே அழகாக இருந்துச்சு. அஹ் நானும் ஒரு கேப்சர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து கிளம்பிட்டோம். அங்கே என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை போட்டோம். உங்களுக்கு யாராவது கெமிக்கல் ஷாப் தெரிஞ்சிச்சு அப்படின்னா நேம் வித் கான்டாக்ட் வந்து எனக்கு கீழே கொடுங்க. அஹ் இதுக்காக தான் நான் தேடி போயிருந்தேன், அங்கே வந்து கிடைக்கல. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பர்ச்சேசிங்கை முடிச்சுட்டு நம்ம கிளம்புறக்காக பர்ச்சேஸ் பண்ண கிளம்பிட்டோம். ஒரு வழியாக எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடைசியாக ஒரு முடிவுக்கு வந்தாச்சு. வந்துட்டு நம்ம என்னென்ன வாங்க போகிறோம், என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஆல் ஐட்டம்ஸ் இருக்குது, மேக்கப் ஐட்டம்ஸ் இருந்து எல்லாமே இருக்குது. பட் நான் தேடி போன ஐட்டம் மட்டும் இங்கே கிடைக்கல. சரி ஓகே வாங்க என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஓட்ஸு, நட்ஸு, பேஸ்ட்டு எல்லாமே ஆல் இன் ஆல் இருக்குது. நம்ம வந்து என்னென்ன வாங்கணும் அப்படின்னு பார்க்கலாம். நம்ம வந்து டேட்ஸ் வாங்கினோம். டேட்ஸ் பார்த்திங்கன்னா பிளாக் டேட்ஸ் வாங்கினோம். அஹ் அதோட காஸ்ட் பார்த்திங்கன்னா டூ செவன்ட்டி சம்திங் போட்டிருந்துச்சு, ஃபைவ் ஹண்ட்ரட் கேஜி. ஆனால் ரேட் பார்த்தீங்க அப்படின்னா பில்லு வந்து டூ டென் தான் வந்து வந்துருந்துச்சு. இது வந்து ஓகேவான ரேட்டா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வீட் ஃப்ளவர்ஸ் எல்லாமே வந்து அங்கே இருந்துச்சு. நம்ம வந்து வாங்கலை, ஆன்லைனில் ஆர்டர் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிளம்பியாச்சு. ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைனில் வந்து இதை விட ரேட் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஃபைவ் கேஜியே நியர்லி நியர்லி ஃபைவ் கேஜி பார்த்தீங்கன்னா ஒரு டூ ஹண்ட்ரட்குள்ளே தான் வரும். அங்கே பார்த்தீங்க அப்படின்னா டூ கேஜி வந்து ஒன் ஒன் ஃபார்ட்டி சம்திங் வருது. ஒன் கேஜி வந்து ஃப்ரீ அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம இந்த வண்டியை எடுத்துகிட்டு அதில் ஒன்று இதில் ஒன்று அப்படிக்க ஒன்று இப்படிக்க ஒன்றுன்னு சொல்லி எல்லாத்துலேயும் பொறுக்கி போடலான்னு தான் போனோம். பட் அன்ஃபார்ச்சுனேட்டாக எடுக்கலை. ஏன்னு கேட்டிங்கன்னா அப்படி தூக்கி போட்டோம் அப்படின்னா பில்லு எகிரிடும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து எடுத்து பார்த்துட்டு வச்சுட்டு வந்தாச்சு. உங்களுக்கு நீங்கள் ஷாப்பிங் போயிட்டு உங்களுக்கு இது மாதிரி அனுபவம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். நான் போனேன்னா ப்ரைஸை பார்த்து அதுக்கப்புறம் இது ஓகேவா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஒன் ஆர் டூ டைம்ஸ் யோசிச்சுட்டு தான் அதை எடுப்பேன். நீங்கள் உங்களோட அனுபவத்தை சொல்லுங்கள். நீங்கள் எப்படி எடுப்பீங்க? போனதே அப்படி அதில் ஒன்று இதில் ஒன்று தூக்கி போட்டுருவீங்களா, இல்லை யோசிச்சு பார்த்து தான் எடுப்பீங்களா, அப்படி திங்க் பண்ணிட்டு தான் எடுப்பீங்களான்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து என்னென்ன எடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே எடுக்கல. கொத்தமல்லி ஒன் கேஜி, அதுக்கப்புறம் சோப்பு எடுத்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளும் இந்த சைடு கோதுமை மாவு வாங்குவாங்களா வாங்குவாங்களான்னு போனோம். கடைசி வரைக்கும் இல்லை, பில் போட வந்தாச்சு. இப்போ நம்ம வந்து என்ன வாங்கியிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடலை மிட்டாய் ஒரு மூணு வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடலை மிட்டாய் வாங்கியிருந்தோம். பில் பார்த்தீங்கன்னா இதுக்கே ஆயிரத்தி அறுபது ரூபாய் ஏறிடுச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போக வேண்டிய இடமெல்லாம் போயிட்டு ப்ரொஃபஸர்ஸ் அண்டு ஃப்ரெண்டு வீட்டுக்கு எல்லாம் விசிட் பண்ணிவிட்டு நம்ம வந்து கரும்பால் குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். வந்து கேட்டோம், அவங்களும் ஓகே சொல்லிட்டாங்க. நமக்கு இது பண்ணாங்க, அடிச்சிட்டு இருந்தாங்க. சரி ஓகே நம்ம போய் இங்கே எப்படி தான் தயாராகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு போனோம். இந்த கரும்பு சக்கையவே வச்சு காய வச்சு அதையே வந்து விறகா யூஸ் பண்ணிக்கிறாங்க. யூஸ் பண்ணிட்டு அப்படியே பாருங்க, அப்படியே தலைப்புல தலைப்புலன்னு கொதிக்கும் அந்த கரும்பு பால். அதில் தான் வந்து அந்த வெல்லமே தயாரிக்கிறாங்க. அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. நம்ம வந்து மார்னிங்கே கிளம்புனோம். நிறைய ப்ரொஃபஸர்ஸ் வீட்டுக்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டு வீட்டுக்கு எல்லாம் போயிட்டு வரக்கு கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. இப்போ டைமிங் பார்த்தீங்கன்னா டூ ஓ கிளாக் ஆயிடுச்சு. இன்னும் லஞ்ச் முடிக்கல. பாருங்க, இதுதான் நாட்டு சக்கரை. இப்படி செஞ்சு அதை அப்படியே வந்து ஜல்லடையில் சலிச்சு பேக் பண்ணுறாங்க. இதோட டீட்டெயிலாக எனக்கு தெரியல. உங்களுக்கு டீட்டெயில் என்ன சொல்லுங்கள். உங்களுக்கு கரும்பு நாட்டு சக்கரை வேணும்னாலும் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் உங்களுக்கு வாங்கி உங்களோட அட்ரஸ் இதெல்லாமே வந்து நான் மெயில் ஐடி கொடுக்குறேன், கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன்.
ஷேர் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு நாட்டு சக்கரை வாங்கி அனுப்பி வைக்கிறேன். வேணும் அப்படின்னா கீழே கமெண்ட்டில் சொல்லலாம். வித்தவுட் ரீசன், அதாவது ஒரு பொழுதுபோக்குக்காக தயவு செஞ்சு யாரும் இது பண்ணாதீங்க. அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு வேணுங்கிறவங்க சொல்லுங்கள். எந்த டிஸ்ட்ரிக்டாக இருந்தாலும் நம்ம அனுப்பி வைக்க ரெடி. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எல்லாம் பார்த்து முடிச்சுட்டு கரும்பால் குடிச்சிட்டு நம்ம வந்து கிளம்பியாச்சு. எங்கே அப்படின்னா வேற எங்கே, நம்ம பேரடைஸுக்கு தான் கிளம்பியாச்சு. இதுதான் இந்த வீடியோ. அடுத்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். உங்களுக்கு யாராவது தேவைன்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். டாடா, பாய்.